இப்ப நீ செய்ய வேண்டியது நிறைய பேர்ட்ட மன்னிப்பு கேட்கணும். அதுல உடனடியா மன்னிப்பு கேட்க வேண்டியது யாருகிட்ட தெரியுமா?
யாருக்கிட்ட?
இவ்வளவு ஏழ்மையிலையும் நேர்மையா இருக்காரே அந்த சமோசாக்காரர் மிஸ்டர் தண்டபாணி, அவர்கிட்ட தான். சொத்துக்கு ஆசைப்பட்டு தான் தன் மக பாரதிய சந்தோஷுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்ததா அந்த தண்டபாணியை வீடு தேடி போய் கண்ணா பின்னான்னு திட்டினியே, அவர்கிட்ட தான். அவரை திட்டினதெல்லாம் உனக்கு ஞாபகம் இருக்கா? சொல்றதுக்கு இல்லை, நீ பணக்காரன், உனக்கு மறந்து போயிருந்தாலும் மறந்து போயிருக்கும். ஞாபகம் இருக்கா? இல்லை மறந்துட்டியா?
எப்படி மறக்க முடியும்? அந்த மனுஷன் கேட்டாரு ஒரு கேள்வி, மறக்க முடியுமாடா? அப்படி நெஞ்சில தேய்ச்சிக்கிட்டு இருக்குடா.
என்ன கேள்வி?
கெட்டு போன சமோசாவை கூட இன்னொருத்தர் கொடுக்க விரும்பாத நானு என் மனைவியோட உயிரையே காப்பாத்தின உங்க குடும்பத்தை கெடுப்ப நானு, உங்க மனசாட்சியை கேட்டு சொல்லுங்கன்னு சொன்னாரே, அந்த கேள்வி என்னால் மறக்க முடியாது. நெஞ்ச அறுத்துக்கிட்டே இருக்கு.
சிதம்பரம், உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? அந்த காலத்துல ஏழைங்க தப்பு பண்ணினா நிறைய பணம் அபராதமா கட்ட சொல்லி ஊர் கூடி தீர்ப்பு சொல்லுவாங்க. அதே அந்த ஊர்ல வசதியான பணக்காரன் தப்பு பண்ணினா ஒரே ஒரு ரூபா மாத்திரம் அபராதமா கட்ட சொல்லுவாங்க. என்னடா வசதி இல்லாத ஏழையே நிறைய பணம் அபராதமா கட்ட சொல்றாங்க, பணம் படைச்ச பணக்காரனை குறைச்சலா கட்ட சொல்றாங்க அப்படிங்கிற சந்தேகம் உனக்கு வரலாம். விஷயம் பணத்துல இல்லை, அது வேற. ஏழைக்கு நிறைய பணத்தை அபராதமா கட்டுறது முடியாத காரியம், அது கஷ்டம். ஆனா அவனுக்கு அதுதான் தண்டனை. பணக்காரனுக்கு அப்படி இல்லை. அங்க பணத்தோட அளவு முக்கியம் இல்லை, தப்பு பண்ணி அபராதம் கட்டுறான் பார், அதுதான் முக்கியம். ஒரு தப்பு பண்ணிட்டு ஊர் முன்னாடி கூனி குறுகி நின்று அபராதம் கட்டுறானே, அந்த அவமானம் தான் அவனுக்கு தண்டனை. அதுதான் இப்போ உனக்கும்.
பத்ரி, நான் மன்னிப்பு கேட்கறதுக்காக தயங்கலடா, பயப்படல, கூச்சப்படல. மன்னிப்பு கேட்க தயாரா இருக்கிறேன்டா. ஒரு வாட்டி இல்லை, அவர்கிட்ட போய் ஆயிரம் வாட்டி மன்னிப்பு கேட்க தயாரா இருக்கேன். ஆனா அவர் என்ன மன்னிப்பாரா?
உன்னையும் என்னைய விட ரொம்ப பக்குவமான ஆள் தான் அந்த தண்டபாணி. அழுக்கு வேட்டி, ஓட்ட சைக்கிள், சமோசா விற்கிறவர், இது இல்லடா அவருடைய அடையாளம். அவருடைய அடையாளமே வேற. உலகத்துல நிறைய தப்புகளுக்கு காரணம் வறுமை. ஆனா அந்த வறுமையை ஜெயிச்சுட்டு நிற்கிறவர் தான் அந்த தண்டபாணி. அவர் ஒரு மனுஷன்.
நம்மள மாதிரி ஆளுங்க பேச்சு கேட்ட ஒரு காரியம் பண்ணும் போதும் நாம துரோகம் பண்ணும் போதும் கொதிச்சு கொந்தளிக்காம தன்னையே நொந்துக்கிறது கடவுளுக்கு சமம். அந்த ஆள் உனக்கு சம்மந்தியா வந்தது நீ பண்ண புண்ணியண்டா. போடா, போய் சாஷ்டாங்கமா அவர் காலில் விழுந்து மன்னிப்பு கேளு.
நீ வரியா?
நான் எதுக்கு நான் எதுக்காக மன்னிப்பு கேட்கணும்? நான் என்ன தப்பு பண்ணேன்?
இல்லடா,
அது சரி, உனக்கு ஃப்ரெண்டா இருக்கேனே, அது என் தப்பு தானே. சரி, ஆஸ் எ ஃப்ரெண்ட் நானும் வரேன், வா. சிதம்பரம், என்னாச்சு நின்னுட்ட?
அவங்க முகத்தை பார்க்கவே கூச்சமா இருக்குடா.
சிதம்பரம், போன முறை ஒரு தடவை வந்தோம், ஞாபகம் இருக்கா? அவங்கள திட்டுறதுக்காக. ஓ, அந்த ஞாபகம் வந்ததுனால தான் இப்போ உனக்கு சங்கடமா இருக்குல்ல? ஆனால் போன தடவை வந்தபோது காரை விட்டு இறங்கி புயல் மாதிரி விறுன்னு போனேன். நான் பின்னாடி வரேனா வரலையான்னு கூட கவனிக்கல. குத்தி காட்டுறேன்னு தப்பா நினைக்காத. உலகத்துல எல்லா மனுஷங்களும் அப்படித்தான். தப்பு பண்ணும்போது இருக்கிற தைரியம் தப்ப ஒத்துக்கும் போது இருக்க மாட்டேங்குது. இவ்வளவு தூரம் வந்தாச்சு, இன்னும் என்ன தயக்கம்? வா வா, இன்னும் என்ன தயக்கம், வா.
அந்த ஐநூறுரூவாயும் அதுலேயே வர வச்சுக்கோமா. நாளைக்கு கணக்கு பார்க்கும்போது குறை வரக்கூடாது.
ம்.
அடடே, வாங்க சமந்தி, வாங்க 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 வாங்க.
வணக்கம் ஐயா.
கோகிலா, யார் வந்திருக்காங்க பாரு.
ஆ,
வா வா, வாங்க சமந்தி, வாங்க, வந்து உட்காருங்க. வாங்க
வாங்க சம்மந்தி,
வணக்கம்.
வாங்க வாங்க, உட்காருங்க, வாங்க உட்காருங்க உட்காருங்க.
வாங்க உட்காருங்க.
மாப்பிள்ள மாப்பிள்ள.
ஐயா, நான் இப்போ எந்த விளக்கமும் சொல்கிற நிலைமையில் இல்லை. எல்லா தப்பும் நான் தான் பண்ணியிருக்கிறேன்.
புத்தி கெட்டு போய் கேட்பார் பேச்ச கேட்டு உங்க அத்தனை பேர் மனசையும் அத்தனை புண்படுத்தி இருக்கிறேன். இப்ப நான் வந்ததே உங்க அத்தனை பேர்கிட்டையும் மன்னிப்பு கேட்டுக்கிறதுக்கு தான் ஐயா.
ஐயோ, என்ன சம்பந்தி நீங்க பெரிய வார்த்தையெல்லாம் சொல்றீங்க? நீங்க சொல்லாட்டி என்ன நடந்துச்சுன்னு எங்களுக்கு தெரியாதா?
நடந்ததை மனசுலயே போட்டு குழப்பிக்காதீங்க சம்பந்தி, விட்டு தள்ளுங்க.
சாதாரண புயலா அடிச்சிருக்கு, பெரும் புயலும் சுனாமியும் சேர்ந்துல அடிச்சிருக்கு. கொஞ்சம் பாதிப்பு இருக்கத்தானே செய்யும்.
சம்மந்தி மன்னிக்கணுமையா. அத்தனை பேச்சு பேசிட்டு உங்களை மறுபடியும் சம்மந்தின்னு கூப்பிடுறதுக்கு அருகதை எனக்கு இல்லை. பெரிய தப்பெல்லாம் பண்ணிட்டேன். அதுல பாடமும் நிறைய கத்துக்கிட்டேன். மறுபடியும் அந்த மாதிரி தப்பெல்லாம் நடக்கக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் நான் இங்க வந்ததே.
போனது போச்சு, விடுங்க. தப்பு பண்ணாதவங்க யார் இருக்காங்க?
அம்மா, செய்த தப்பை உணர்ந்து கூனி குறுகி போய் உங்க முன்னால் நிற்கிறதுக்கெல்லாம் கூசி போய் நான் நிற்கிறேம்மா. செஞ்ச தப்பெல்லாம் உணர்ந்துட்டேன் ஐயா. அம்மா, பெரிய மனசு பண்ணி என் மகனையும் மருமகளையும் எங்க வீட்டுக்கு அனுப்பிச்சு வச்சிருங்க ஐயா. செய்வீங்களா?
என்ன சம்பந்தி எங்கிட்ட போய் எதுக்காக கேக்குறீங்க? நீங்க தாராளமா அழைச்சிட்டு போங்க. இதெல்லாம் நீங்க எங்கிட்ட சொல்லணுமா? அவர் உங்க புள்ள.
மாமா பேசி முடிச்சிட்டிங்களா? பேச வேண்டியவங்களாம் பேசி முடிச்சிட்டாங்களா? இப்போ நான் பேசுகிறேன். நான் பேசும்போதெல்லாம் யாரும் காது கொடுத்து கேட்கல, ஆனால் இப்போ கேட்டு தான் ஆகணும். இல்லை என்ன நினச்சிட்டு இருக்காரு எனக்கு புரியல. என்னை பார்த்தா எப்படி தெரியுது சொல்லுங்க? ஹிட்லரா அவரு? ஆ, சர்வாதிகாரியா? அவர் வானா வரணும், போனா போகணும், சிரிச்சா சிரிக்கணும், அழுதா அழுணும், பேசினா பேசணும், வாய மூடா வாய மூடிக்கணும். இல்ல வரவும் செலவும் பக்கத்துக்கு இது பிசினஸ் கிடையாது, குடும்பம் சொந்தம் பந்தம். ஒன்ஸ் போச்சுன்னா போச்சுதான்.
இன்னும் தெளிவாக அவர் புரியுற மாதிரி சொல்லணும்னா, உடஞ்சது உடஞ்சது தான்,
மா மாப்பிள்ள
மாப்பிள்ள.
மறுபடியும் ஒட்டாது.
அப்படிலாம் சொல்லாதீங்க மாப்பிள்ள. நம்பி மோசம் போய் வந்து நிக்கிறாரு சம்பந்தி. எதையாவது பேசி நீங்களும் காயப்படுத்தாதீங்க மாப்பிள்ள, அவர் தாங்க மாட்டாரு.
அட நீங்க வேற மாமா, இவரா தாங்க மாட்டாரு, நல்லாவே தாங்குவாரு. தம்பி நெஞ்சு மேல எட்டி எட்டி உதச்சிருக்கான், கத்தியால குத்திருக்கான், என்னென்னமோ பண்ணிருக்கான், அதெல்லாம் அவர் தாங்கினாரு. பையன் நான் ஒரு வார்த்தை சொன்னோன்னு அவர் தாங்க மாட்டாரா? நெஞ்சு வலி வந்துருமா? கேட்டா அதுக்கெல்லாம் ஒரு சென்டிமெண்டான கதையை சொல்லுவார். அதே சின்ன வயசுல அவங்க அம்மா வந்து அவங்க சாகிறதுக்கு முன்னாடி தம்பியை கையில பிடிச்சி கொடுத்து செத்து போயிட்டாங்களாம். அதனால இவரை வந்து அவர் அப்படி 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 பார்த்து பாரா. அப்ப நான் மட்டும் என்ன? எங்க அம்மா என்ன என்ன பெத்தனை தூக்கி குப்பத்தொட்டில போட்டு போயிட்டாங்களா? இவரை நம்பி இவர்கிட்ட ஒப்படைச்சிட்டு போனாங்க. இவர் என்ன பண்ணாரு? இவரோட தம்பி பேச்சு கேட்டு என்ன வீட்டு விட்டு விரட்டல.
சந்தோஷ், தப்புன்னு பார்த்தா எல்லார் பேர்லயும் தப்பு இருக்கு. எல்லாம் முடிஞ்சு போச்சு. நடந்ததை போஸ்ட்மார்ட்டம் பண்ண வேண்டாம். பாரதி அழைச்சிக்கிட்டு நம்ம வீட்டுக்கு வா.
கரெக்ட் அங்கிள், நீங்க சொல்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்ட். நடந்து முடிஞ்சது போஸ்ட்மார்ட்டம் பண்ண வேண்டாம், எல்லாமே முடிஞ்சு போச்சு. எல்லாமே முடிஞ்சு போச்சுன்னா எல்லாமே முடிஞ்சு போச்சு. இனிமேல் ஒன்றும் கிடையாது. அவர் கூட்டிட்டு கிளம்புங்க.
மாப்பிள்ள என்ன மாப்பிள்ள இப்படி பேசுறீங்க?
மாமா நீங்க நீங்க சும்மா இருங்க. நீங்க சொத்துக்கு ஆசைப்பட்டு பாரதி எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுங்களா? இல்லனா கல்யாணத்துக்கு அப்புறம் பாரதி மேல சொத்தை மாத்தி எழுதி வைங்கன்னு கேட்டீங்களா? இல்ல இல்ல,
ஏதோ கோபத்துல பேசிட்டாங்க, பெருசுபடுத்த வேண்டாம் மாப்பிள்ள, குடும்பம் கெட்டு போயிடும்.
அந்த குடும்பமே எனக்கு வேணாம்னு சொல்றேன் மாமா.
ஐயோ
அந்த குடும்பம் வேணாம். அந்த குடும்பம் கெட்டு போனாங்க, எக்கேடு கெட்டு போனா எனக்கு என்ன?
கோவம் வந்து என்ன வேணா பேசுவாரா? கோவம் வந்து என்ன வேணா பேசலாமா? ஒரு பையன் கிட்ட என்ன பேசணும், ஒரு மருமக கிட்ட என்ன பேசணும், எதுவுமே தெரியாதா? அவர் பேசின ஒவ்வொரு வார்த்தை கேட்டு பாருங்க, வலிக்குது. ஒவ்வொரு வார்த்தை கத்தியால என்ன குத்தி இருக்காரு. உள்ள ரணமா இருக்கு. எல்லாத்தையும் திருப்பி வாங்கிக்க முடியுமா? சொல்ல வார்த்தை திருப்பி வாங்கி பாரா? பெரிய மனுஷன் மாதிரியா பேசினாரு. சரிங்க அப்பா தான், நான் தப்பே பண்ணியிருந்தாலும் என்னை தண்டிக்கிட்டு தப்பு பண்ணியிருந்தா தண்டிக்கிட்டோம். நான் ஒரு தப்பும் பண்ணலன்னு ஆயிரம் தடவை சொன்னேன், அது மண்டையில வாங்கிக்க மாட்டாரு. இதுவே எங்க அம்மா இருந்தா எனக்கு இப்படி ஆயிருக்குமா? ஏன்டா இப்படி பண்ண, என்னடா ஆச்சு, என்னடா காரணம் கிட்ட உட்காந்து கேட்டிருப்பாங்கல்ல. பண்ணாரா அவரு? கேளுங்க, பண்ணாரா? அவர் தம்பி குட்டி போட்டது கொடுத்தா அப்புறம் நான் யாரு? சரி, இன்னைக்கு வந்து அவர் அப்படியே மாறிட்டாராம். இவ்வளவு இவ்வளவு பவ்யமா இவ்வளவு அழகா வீட்டுக்கு வந்து பொறுமையா பேசுறாரு, மனுஷன் கேக்குறாரு. இந்த அறிவு அன்னைக்கு இல்லையா? எங்க போச்சு இந்த அறிவு? ஒருவேளை நானும் பாரதியும் தப்பு பண்ணிருக்கிறோன்னு இவர் ஃபீல் பண்ணா இவர் என்ன பண்ணிருக்கணும்? உங்ககிட்ட வந்து இதை பாருங்க, பாரதி ஏதோ தப்பு பண்ணிருக்கான்னு நினைக்கிறேன், என்னாச்சு ஏதாச்சுன்னு நம்ம பெரியவங்களா விசாரிக்கணும்னு தானே சொல்லியிருக்கணும். அதானே பெரிய மனுஷனுக்கு அழகு. என்ன பண்ணாரு இவரு? ரவுடி மாதிரி இங்க வந்து கத்தி சண்டை போட்டு கேவலப்படுத்திருக்காரு. எல்லாரையும் பணத்தால வாங்கில நினைச்சு அசிங்கப்படுத்திருக்காரு, அவமானப்படுத்திருக்காரு. என்ன என்ன என்னது இது? அவளை பாருங்க, அவளை பார்க்க சொல்லுங்க. சொத்து கசப்பட்டவளா அவ? பாரதி சொத்து கசப்பட்டவளா? அவ முகத்தை பார்த்து சொல்ல சொல்லுங்க.
அன்னைக்கு நாங்க மாத்திரையை சாப்பிட்டுட்டு சாகணும்னு நினைக்கும் போது கூட சாகுற நிலைமையிலேயே அவன் சந்தோஷ் என்ன காப்பாத்துக்க என்ன காப்பாத்துக்கன்னு சொல்லல, மாமாவை காப்பாத்துக்க மாமாவை காப்பாத்துக்க தான் சொன்னான். அதனால அந்த நடராஜனால இவருக்கு ஒன்னும் ஆயிடக்கூடாதுக்காக சாகுற நிலைமையில கூட அவன் இவர் பேர சொல்லிட்டு இருந்தா. இவர் என்னடா அவளை கேவலம் கேவலப்படுத்திட்டு இருக்காரு. இந்த பாருங்க, உங்களுக்கு நல்ல மனசு, அதனால நீங்க மனசால பாக்குறீங்க, மனசால பேசுறீங்க. இவர் இருக்காரே எல்லாமே பணம், பணத்தால எல்லாத்தையும் வாங்கிடலாம், பெரிய மனுஷன், அதான் பேசிட்டு இருக்காரு. நீங்க கேட்டீங்களா அவர்கிட்ட, என் பொண்டாட்டிக்கு உடம்பு சரியில்லை, அவளுக்கு ஆப்ரேஷன் பண்ணணும், அவர் உயிர் காப்பாத்து, நீங்க பணம் கொடுங்கன்னு கேட்டீங்களா? இல்ல இல்ல, இவராக தானே வந்து ஹெல்ப் பண்ணாரு. வழிய வழிய வந்து இவராக தானே ஹெல்ப் பண்ணாரு. அது என்ன ஹெல்ப் பண்ணதுக்கு அப்புறம் வந்து அதை சொல்லி காட்டுறது? அதை விட ஒரு கேவலமான காரியம் இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது. அதுக்கு நீ ஹெல்ப்பே பண்ணிருக்க கூடாது. அது ஏன் திரும்ப பண்றது? நான் பெரிய மனுஷன், நான் பணக்காரன், நான் எவ்வளவு வேணா பணம் கொடுப்பேன், உனக்கு வேணுமா இந்த வாங்கிக்கோ. ஆனா காலத்துக்கு நீ எனக்கு அடிமையா இருக்கணும், எனக்கு செருப்பா இருக்கணும். அந்த ஆட்டிடியூடு, ஆட்டிடியூட் ப்ராப்ளம், ஆட்டிடியூட், பணக்காரன் திமிரு. இதுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணாமலே இருக்கலாம் சும்மா. ஏங்க உங்களுக்கு தலையெழுத்துங்க உங்களுக்கு. இவர் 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 சொத்துல ஒரு பைசால ஒரு அஞ்சு பைசா ஒரு பத்து பைசா அனுப்பிச்சிருப்பீங்களா நீங்க? இந்த வயசுல நீங்க சைக்கிள் எடுத்துட்டு தெரு தெருவா போய் சமோசா வித்துட்டு இருக்கீங்க இந்த குடும்பத்தை காப்பாத்துறதுக்காக. உங்களுக்கு தேவையா? அறிவில் இவருக்கு? எவன் பணத்துக்கு ஆசைப்படுறான் எவன் பணத்துக்கு ஆசைப்படலன்ற வித்தியாசம் தெரியாதவருக்கு, நல்லவனுக்கும் கெட்டவனுக்கும் வித்தியாசம் தெரியல. என்ன என்ன பண்ணிட்டு இருந்தாரு இவ்வளவு இவரு?
எல்லாத்துக்கும் மூளை வேணும். ஆள் மட்டும் வளர்ந்தா பத்தது, அறிவு. எனக்கு என் வாயை கிளறாதீங்க, தயவு செய்து விட்டுருங்க. எனக்கு கடுப்பா சொல்றேன். அதுக்கப்புறம் நான் வந்து அதுக்கப்புறம் நான் தப்பா பேசின இடம். அங்கிள், இவரை தயவு செய்து ஃபர்ஸ்ட் கூட்டு போங்க. இவர் இவர் முகத்து கூட என்ன பார்க்க பிடிக்காது. தயவு செய்து கூட்டு போங்க அங்கிள்.
சந்தோஷ் ப்ளீஸ், கோவப்படாம பேசுங்க.
வாயை மட்டும் உள்ள போ.
நடந்ததை பேச என்ன
ஏய், வாயை மட்டும் உள்ள போன்னு சொல்றேன்ல.
மாமா என்ன சொல்றாருன்னு தான்.
என்ன என்ன மாமா, என்ன மாமா? உனக்கு ஓ மாமனார் முக்கியம், எனக்கு ஏன் மாமனார் முக்கியம்?
இல்ல சந்தோஷ், நான் சொல்றது.
பாரதி போ பாரதி, போ பாரதி.
மாப்பிள்ள, மா.
இந்த பாருங்க அங்கிள், இனிமேல் தான் என்னோட வீடு. இங்க இருக்கிறதா என்னோட சொந்த பந்தம் எல்லாமே. அந்த வீட்டுக்கும் எனக்கும் இவருக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. இனிமேல் நானும் அந்த வீட்டுக்கு வர மாட்டேன், இவரும் என்ன பார்க்க இங்க வரக்கூடாது.
ஐயோ
இங்க மட்டும் இல்ல, நான் செத்துட்டேனா
மாமா.
ஏய்
எனக்கு கொல்லி போட கூட வர வரக்கூடாது. வீட்டுக்கு மட்டும் இல்ல, காட்டுக்கு கூட வரக்கூடாது.
பாரதி, சிதம்பரம் அவசரப்பட்டு கோவப்படுவானே தவிர கெட்டவன் இல்லம்மா. அவன் இது வரைக்கும் யாருக்கும் கெடுதல் நினைச்சதே இல்லை. சிதம்பரத்தோட கண்ணை திறந்தது நீ, நடராஜங்கிட்டேருந்து அவனை காப்பாத்துனது நீ. அவனை அக்கறை சேர்த்துட்டு நீ ஒதுங்கி நின்னா எப்படிம்மா? அவனால தாங்க முடியாது, அவனால தாங்க முடியாது. பாரதி, சிதம்பரம் குடும்பத்துக்கு நல்லது செய்வேன், நல்லது நினைப்பேங்கிற அந்த நினைப்பிலேயே நான் போறேம்மா, வரேன்.
அங்கிள்,
Bommalaatam எல்லாம் Bommalaatam, Bommalaatam எல்லாம் Bommalaatam.